வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சமகாலம் சிறப்பு நிகழ்ச்சியினூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய சமகாலத்திலே நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்கள், கொத்து கொத்தாக மண்ணிற்குள் புதைக்கப்பட்ட Tamil மக்கள், செம்மணியில் ஆரம்பமாக இருக்கின்ற போராட்டம், உச்சக்கட்ட பதட்டத்தில் இஸ்ரேல் மற்றும் அமெரிக்க நாடுகள், அச்சத்தில் இலங்கை மக்கள், ஈரானின் முடிவு தொடர்பில் அமெரிக்கா சீனாவிடம் விடுத்திருக்கின்ற கோரிக்கை, இந்த விடயங்களைத்தான் இன்றைக்கு சமகாலத்திலே சற்று சுருக்கமாக பார்க்க போகிறோம். இந்த விடயங்கள் எல்லாமே ஒன்றோடு ஒன்று தொடர்படுகின்ற விடயங்களாகத்தான் பார்க்கப்படுகின்றன. பார்க்கலாம். யாழ்ப்பாணம். யாழ்ப்பாணத்திலே இந்த செம்மணி பகுதி என்பது இன்றைக்கும் பேசு பொருளாக மாறியிருக்கிற, இன்றைக்கும் பேசப்படுகிற ஒரு பகுதியாக காணப்படுகிறது. செம்மணியிலே காணப்படுகின்ற செம்மணி வளைவு என்பது யாழ்ப்பாணத்திற்குள்ளே வருகை தருகின்ற மக்களை யாழ்ப்பாணம் உங்களை அன்போடு வரவேற்கிறது என்று சொல்லி அழைக்கின்ற ஒரு சடப்பொருளாக காணப்பட்டாலும் அந்த பிரதேசம் இன்றைக்கு இந்த மக்களுடைய துன்பியலினுடைய சாயங்களை பூசி இருக்கின்ற அந்த சாயலை கொண்டிருக்கின்ற ஒரு பகுதியாக காணப்படுகிறது. ஆனால் அந்த பகுதிதான் நீதிக்கான போராட்டத்தை முன்னெடுத்து செல்லுகிற ஒரு பகுதியாகவும் காணப்படுகிறது. சில தடயங்கள், சில தடங்கள், சில போராட்டங்களுடைய நீண்டகால வழிப்படுத்தல்களுக்கு சாதகமாக அமைகின்ற விடயங்களாக காணப்படுகின்றன. அப்படியாகத்தான் இந்த செம்மணியிலே மக்கள் செயல் அமைப்பினரால் இன்றைக்கு ஆரம்பித்து நாளை மற்றும் நாளை மறுதினம், அதாவது இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்தாம் திகதி வரைக்கும் இரவு பகலாக விளக்கேற்றி அணையா விளக்கு போராட்டம் ஒன்று ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. போராட்டத்தினுடைய இந்த பின்னணியிலே அரசியல் தலைவர்கள், மத தலைவர்கள், பொதுமக்கள், சமூக செயற்பாட்டாளர்கள் என்று சொல்லி பலரும் ஒன்றிணைந்து இந்த அகிம்சை போராட்டத்திலே வந்து கரம் கோர்த்திருப்பதையும் காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த போராட்டத்திலே விளக்கு ஏற்றப்பட்டு அது அணையாத விளக்காக இந்த மூன்று நாட்களும் இரவு பகலாக எரிய வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது, காலத்தினுடைய தேவை அறிந்து. எங்களுக்கு தெரியும், செம்மணியிலே பத்தொன்பது எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு கால பகுதியில இருந்து இந்த நிலம் என்பது, அதாவது இந்த செம்மணி நிலம் என்பது அதிர்வுகளை ஏற்படுத்துகின்ற ஒரு நிலமாகத்தான் காணப்படுகிறது. நாங்கள் செய்திகள் வழியாக இந்த விடயங்களை கடந்து செல்லலாம், அல்லது பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உறவுகளுக்கு இது ஒரு செய்தியாக கடந்து போகக்கூடிய விடயங்களாக இருக்கலாம். ஆனால் இன்னும் ஒரு புறத்திலே இவை பற்றி நாங்கள் சிந்திக்கிற போது எங்களில் ஒருவர் காணாமலாக்கப்பட்டிருந்தால், எங்களுடைய உறவுகள் காணாமலாக்கப்பட்டிருக்கிற போது அவர்கள் இங்கேதான் காணப்படுகிறார்களா அல்லது அவர்களுடைய எலும்புக்கூடு தான் மீட்கப்பட்டிருக்கிறதா என்கிற அந்த கேள்வி எழுகிற போது அதற்கு பதில் வேதனையாகத்தான் மிஞ்சும் என்பதும் இங்கே குறிப்பிட்டு கூறக்கூடிய இன்னும் ஒரு விடயமாக இருக்கிறது. இப்படி இருக்க எங்களுக்கு தெரியும், ஐநாவினுடைய மனித உரிமை ஆணையாளர் வோல்கர் இன்று இலங்கைக்கு வருகை தருகிறார். வருகை தருகின்ற அவர் வருகின்ற வியாழக்கிழமை வரைக்கும் இந்த நாட்டிலே தங்கியிருப்பார் என்று சொல்லி அறிய முடிகிறது. இலங்கை அரசனுடைய அழைப்பினுடைய பேரில் தான் அவர் இங்கே வருகை தர இருக்கிறார். அதாவது இன்றைக்கு அவர் வருகை தந்திருக்கிறார். இப்படி இருக்கிற போது அவர் அவருடைய அந்த வருகையை ஒட்டித்தான் இந்த செம்மணி விவகாரத்தையும் ஒரு முக்கியமான விவகாரமாக கருதி tamil மக்களுக்கான நீதியினுடைய போராட்டத்துக்கு இது அந்த நீதியை வெளிப்படுத்த வேண்டும் என்கிற ஒரு அடிப்படையில் அவருடைய கவனத்தினை ஈர்க்கின்ற முகமாகவும் இந்த அணையா விளக்கு போராட்டம் இன்றைக்கு ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாக நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கிறது. இப்படி இருக்க இந்த ஐநாவினுடைய மனித உரிமை ஆணையாளர் இந்த நாட்டிற்கு வருகை தருகிற போது அவருக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் விதிக்கப்பட மாட்டாது என்று சொல்லி வெளியுறவுத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் வந்து குறிப்பிட்டிருக்கிறார். அவர் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கிறார். அவர் கடந்த காலத்தில் பல்வேறு முரணான முன்னுக்கு பின்னான பல கருத்துக்களை குறிப்பிட்டிருந்தார். இந்த இன அழிப்பு என்கிற வார்த்தை பயன்படுத்தப்படுகிற போது அவர்களுக்கு எதிராக சட்டம் பாயும் என்று குறிப்பிட்டிருந்தார். பின்னர் இந்த நாட்டிலே இடம்பெற்றது இன அழிப்பு என்று சொல்லி அவர் ஒரு மாறி கதைத்தாரா என்பது தெரியவில்லை. ஆனால் அப்படியான ஒரு கருத்தையும் வெளிப்படுத்தியிருந்தார். இப்படி ஒரு பின்னணியில இன்றைக்கு இப்படியான ஒரு கருத்தையும் வெளியிட்டிருக்கிறார். அதாவது இந்த ஐநாவினுடைய மனித உரிமை ஆணையாளர் வோல்கர் இங்கே வருகை தருகிற போது அவர் செம்மணி புதைகுழியை பார்வையிடுவதற்கும் அங்கே மக்களை சந்திப்பதற்கும் தடையற்ற அனுமதி வழங்கப்படும் என்று சொல்லி அவர் குறிப்பிட்டிருக்கிறார். தற்பொழுது ஆட்சியில் இருக்கக்கூடிய இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினுடைய மக்களை ஒன்றிணைத்து பயணப்படுகிற இந்த நல்லிணக்க பாதையிலே பயணப்படுகிற, அதாவது கடந்த காலத்தில் இடம்பெற்ற இந்த மனித உரிமை மீறல்கள், அது மட்டுமன்றி இந்த யுத்தம் இது சார்ந்த விடயங்களை களைந்து நல்லிணக்கத்தோடு இந்த நாடு பயணப்பட வேண்டும் என்கிற ஒரு தொனியிலே அந்த அர்ப்பணிப்புக்கான ஒரு பாதையாக கூட தாங்கள் இதை பார்ப்பதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அதாவது இந்த நேர்மை தன்மையை தாங்கள் வெளிப்படுத்துவது அந்த அர்ப்பணிப்பை வெளிப்படுத்துவதற்கான ஒரு தளமாக இதை தாங்கள் பயன்படுத்துவதாகவும் கூட அவர் குறிப்பிட்டிருக்கிறார் என்று சொல்லி நாங்கள் அறிய முடிகிறது. இந்த பின்னணியிலே இந்த மக்கள் ஐநா மனித உரிமை ஆணையாளரை அவரை சந்திக்கிற போது வெளிப்படுத்துகிற கருத்துக்கள், இந்த மக்களூடாக அவர் கண்டு அல்லது அவர் தன்னுடைய கண்களாலே பார்த்தறிகின்ற விடயங்கள் எத்தகைய மாற்றங்களை ஏற்படுத்தும் என்று சொல்லி நாங்களும் பார்த்து கொண்டிருக்கிறோம். கடந்த வாரம் அதாவது பிரித்தானியாவினுடைய தூதுவர் இங்கே வருகை தந்திருந்தார். யாழ்ப்பாணத்திலே பல அரசியல் தலைவர்கள், பொதுமக்கள், வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுடைய உறவுகள் இப்படி பலரையும் சந்தித்திருந்தார். கல்விமான்கள், புத்திஜீவிகள் என்று சொல்லி பலரை சந்தித்து பல விடயங்கள் தொடர்பாக உரையாடி இருந்த அந்த பதிவுகளையும் நாங்கள் காண முடிந்தது. இது எப்படி இருந்தாலும் இந்த உலக தலைவர்களுடைய இந்த உலகத்திலே நாடுகள் சார்ந்த முடிவுகளை எட்டக்கூடிய, பொதுமக்களுடைய நலன்கள் சார்ந்து சிந்திக்கக்கூடிய தளங்களிலே பயணப்படுகிறவர்களுடைய பயணங்கள் என்பது உண்மையிலே ஒரு வரலாற்றினுடைய திருப்பு முனையாக அமைய வேண்டிய விடயங்களாகவும் பார்க்கப்பட வேண்டியவையாக இருக்கின்றன. இப்படி இருக்க இந்த ஐநா மனித உரிமை ஆணையாளருடைய இந்த பயணம் கூட செம்மணிக்கு நீதி வேண்டிய ஒரு போராட்டமாக, அல்லது இந்த செம்மணியிலே இன்றைக்கு ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்ற இந்த மக்கள் செயல் அமைப்பினூடாக மக்களால் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த போராட்டத்திற்கு அவருடைய வருகை என்பது உண்மையிலே ஒரு உற்று நோக்கப்பட வேண்டிய ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது. பார்க்கலாம் அடுத்தடுத்து என்ன விடயங்கள் அரங்கேறப் போகின்றன என்று. இது இப்படி இருக்கு. இந்த ஈரான் இஸ்ரேல் இந்த இரண்டு நாடுகளுக்கும் இடையிலே இடம்பெற்று வருகின்ற இந்த யுத்தம் என்பது இந்த உலகை மூன்றாவது உலக மகா யுத்தத்தை நோக்கி நகர்த்துகிறதா என்கிற ஒரு கேள்வியையும் வந்து கேட்க வேண்டிய ஒரு நிலையில் தான் காணப்படுகிறது. இப்படி இருக்க இந்த யுத்தத்தின் காரணமாக எங்களுக்கு தெரியும், ஏற்கனவே இஸ்ரேல் காசா மீது கண்மூடித்தனமான தாக்குதல்களை நிகழ்த்தி வந்தது. ஆனால் அந்த இடத்திலே அமெரிக்கா மேற்குலக ஏகாதிபத்திய நாடுகளுடைய பட்டியலில் முன்னணியில இருக்கின்ற அமெரிக்கா வந்து அமைதியாக இருந்தது. ஆனால் இதே இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதலை தொடுத்த போது இஸ்ரேலுக்கு சாதகமாக அமெரிக்கா களத்தில் இறங்கி இருக்கிறது. ஏனென்றால் அமெரிக்காவிற்கு ஈரான் மீது எப்பொழுதும் ஒரு பகை இருந்து கொண்டே இருக்கிறது. இப்படி இருக்கு இந்த நாடுகளுக்கு இடையிலான இந்த யுத்தம், மிக முக்கியமாக இந்த வளைகுடா பிராந்தியத்தில் இருக்கக்கூடிய இந்த நாடுகளுடைய யுத்தம் என்பது இந்த நாடுகள் மீது தங்கி இருக்கின்ற, மிக முக்கியமாக இந்த பெட்ரோலியம், இந்த மசகு எண்ணெய், கச்சா எண்ணெயின் மீது தங்கி இருக்கின்ற உலக நாடுகளை பதட்டத்திற்குள் உட்படுத்தி இருக்கிறது என்றால் மிகையல்ல. சாதாரணமாக அங்கே யுத்தம் ஆரம்பிக்கப்பட்ட போது உங்களுடைய பிரதேசங்களிலே எரிபொருளுக்கு மக்கள் முண்டியடித்த அந்த காட்சிகளை எல்லாம் நாங்கள் பார்த்திருக்கிறோம். இந்த விடயங்கள் தொடர்பாகவும் சமகாலத்திலே உரையாடி இருக்கிறோம். இப்படி இருக்கு இன்றைக்கு எழுந்திருக்கக்கூடிய இந்த நிலைமைகள் என்பது இலங்கையை புரட்டி போடக்கூடிய ஒரு நிலைமையாக மாறுமா என்பது குறித்து பொருளியல் வல்லுநர்கள் வந்து கேள்விகளை எழுப்ப தொடங்கி இருக்கிறார்கள். அது தொடர்பாக உரையாடவும் தொடங்கி இருக்கிறார்கள். இந்த பின்னணியிலே நைஜீரியாவிலே இருந்து பெட்ரோலிய பொருட்களை இறக்குமதி செய்வது தொடர்பாக இலங்கை பெட்ரோலிய கூட்டு தாபனம் சிந்தித்து வருவதாக அல்லது அது தொடர்பான வழிகாட்டுதல்களை மேற்கொண்டு வருவதாக இலங்கை பெட்ரோலிய கூட்டு தாபனத்தினுடைய தலைவர் தெரிவித்திருக்கிறார். ஏனென்றால் நாட்டிலே விநியோகிக்கப்படுகின்ற பெட்ரோலியத்தினுடைய அறுபது வீதமான பங்கினை இலங்கை பெட்ரோலிய கூட்டு தாபனம் தான் கொண்டிருக்கிறது. இந்த பின்னணியில் தான் இந்த முடிவு எட்டப்பட்டிருக்கிறது. அதாவது அரசாங்கம் முடிவு செய்திருக்கிறது நைஜீரியாவிலே இருந்து பெட்ரோலிய பொருட்களை இறக்குமதி செய்வதற்கான அந்த நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மிக முக்கியமாக ஈரானுடைய அணுசக்தி தளங்கள் மீது அமெரிக்கா தாக்குதல்களை நடாத்தி இருந்தது என்பது நாங்கள் அறிந்த விடயம். இந்த பின்னணியிலே ஈரானிய பாராளுமன்றத்திலே ஒரு முடிவு எட்டப்பட்டிருக்கிறது. மிக முக்கியமாக இந்த இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்கா ஈரான் மீது தாக்குதலை நிகழ்த்திய பிற்பாடு அமெரிக்காவிற்கும் ஏனைய நாடுகளுக்கும் ஒரு சவாலை விடுவிக்கின்ற முகமாக ஈரான் ஒரு அதிரடியான அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்கிறது. மிக முக்கியமாக ஈரானுக்கு வடக்கிலும் அதே நேரத்தில் ஓமான் மற்றும் ஐக்கிய அரபு எமிரேட்டுக்கு தெற்கேயும் காணப்படுகின்ற இந்த மிக முக்கியமான எண்ணெய் எடுத்துச் செல்லுகின்ற அல்லது கப்பல்களுடைய பாதையாக காணப்படுகின்ற அந்த தளத்தை மூடுவதாக ஈரான் அறிவித்திருக்கிறது.
அதாவது இந்த ஹோர்மோஸ் நீரிணை என்று அழைக்கப்படுகிற இந்த நீரிணையை தாங்கள் மூடுவதாகவும் அதற்கு ஈரானிய பாராளுமன்றத்திலே ஒப்புதல் வழங்கப்பட்டிருப்பதாகவும் ஈரான் முன்னதாக அறிவித்திருந்தது. அது மூடியும் இருக்கிறது. இப்படி இருக்கு. இந்த மூடலின் காரணமாக அநேகமான நாடுகள், மிக முக்கியமாக Saudi Arabia, Iran, Iraq, Kuwait மற்றும் ஐக்கிய அரபு நாடுகளினுடைய எண்ணெய் விநியோக பாதையாக காணப்படுகிற இந்த பாதை மூடுதல் என்பது உலகத்தை அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிற ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக அந்த பாதையினூடாக கப்பல்கள் பயணிக்க முடியாத ஒரு துர்ப்பாக்கிய நிலை எழுந்திருக்கிறது. ஆகவே உலகத்திலே இந்த மசகு எண்ணெய்க்கு அதிகமான ஒரு தட்டுப்பாடு எழும் என்று சொல்லி சுட்டி காட்டப்பட்டிருக்கிறது. மசகு எண்ணெய்க்கு தட்டுப்பாடு எழுமாக இருந்தால் அதை நம்பி இருக்கின்ற கைத்தொழில்கள், ஏனைய உற்பத்திகள் எல்லாமே பாதிக்கப்படும் என்பதுதான் இங்கே சுட்டி காட்டப்பட வேண்டிய விடயமாக இருக்கிறது. இந்த பின்னணியிலே இலங்கை எடுத்திருக்கின்ற இந்த முடிவு என்பது நாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த பெட்ரோலியத்தினுடைய கேள்விக்கு விடை கொடுப்பதாகத்தான் இருக்கிறது என்று சொல்லி பொருளாதார வல்லுநர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். இதே நேரத்திலே இந்த தாக்கம் என்பது இந்த நாட்டிலே, அதாவது உலகத்திலே எழுந்திருக்கின்ற இந்த தாக்கம் எங்களுடைய நாட்டிற்குள்ளே எப்படி அது ஒரு விளைவை ஏற்படுத்தும் என்றால் உடனடியாக விளைவை ஏற்படுத்தாது. வருகின்ற மாதங்கள், உதாரணமாக நாங்கள் ஆகஸ்ட் மாதத்தை எடுத்துக்கொள்ளலாம் அல்லது செப்டம்பரை எடுத்துக்கொள்ளலாம். இந்த மாதங்களில் தான் இந்த தாக்கம் நாட்டிற்குள்ளே வெளிப்படும் என்று சொல்லி பொருளாதார வல்லுநர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதாவது உள்ளூர் சந்தைகளிலே இதனுடைய தாக்கத்தை நாங்கள் அவதானிக்க முடியும். அப்படியானால் இங்கே அன்றாடம் உழைத்து வாழுகிற மக்களுடைய நிலைமை என்பது எப்படியாக இருக்க போகிறது என்பது தொடர்பாக நாங்களும் சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். அதே நேரத்திலே இந்த நீரணை, அதாவது நான் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்த இந்த ஹார்மோஸ் நீரணையை மூட வேண்டாம் என்று சொல்லி, அதாவது ஈரான் இந்த முடிவை எடுத்த பிற்பாடு இப்படி நாங்கள் நீரணையை மூடப்போகிறோம் என்று சொல்லி ஈரானிய தொலைக்காட்சி வந்து செய்தியிலே வெளியிட்டிருந்தது. அதற்கு பிற்பாடு இப்படி செய்ய வேண்டாம் என்று சொல்லி அமெரிக்கா ஈரானிடம் நேரடியாக கேட்காமல் சீனாவை வைத்து கேட்டதான சில செய்திகளையும் நாங்கள் காண முடிகிறது. மிக முக்கியமாக அமெரிக்காவினுடைய ராஜாங்க செயலாளர் மார்க்கோ இந்த கோரிக்கையை விடுத்ததாக வந்து நாங்கள் அறிய முடிகிறது. அதாவது இந்த அமெரிக்கா எப்பொழுதும் இஸ்ரேலுக்கு ஆதரவை வழங்க வேண்டும் என்கிற ஒரு பின்னணியிலே ஈரானுடைய அணுசக்தி தளங்கள் மீது தாக்குதல்களை நடாத்தி இருந்தது. இதன் பின்னணியில் தான் இந்த முடிவுகள் எட்டப்பட்டிருந்தது. ஆனால் இந்த முடிவு தங்களுக்கும் பாதகமாக அமையும் என்பதை கருத்தில் எடுத்த அமெரிக்கா இந்த இப்படியான இந்த நீரணையை மூட வேண்டாம் என்று சொல்லி ஈரானை கேட்பதற்கு பதிலாக ஈரானிடம் தூது செல்லுமாறு சீனாவை கேட்டிருக்கிறது. அமெரிக்காவுடைய வாஷிங்டன்ல இருக்கக்கூடிய சீன தூதரகத்திடம்தான் இந்த விடயம் பேசப்பட்டதான அந்த சர்வதேச செய்திகளை காண முடிகிறது. ஆனால் சீன தூதரகம் உடனடியாக இதற்கு எந்த பதிலையும் வழங்கவில்லை என்று சொல்லியும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே இப்படி ஈரான் ஒரு முடிவு எடுக்குமாக இருந்தால், அது அதாவது அந்த ஈரான் எடுத்திருக்கக்கூடிய இந்த முடிவு என்பது ஈரானுக்கு ஒரு பொருளாதார தற்கொலையாகத்தான் அது அமையும் என்று சொல்லி அமெரிக்காவுடைய ராஜாங்க செயலாளர் குறிப்பிட்டதான அந்த செய்திகளையும் நாங்கள் அறிய முடிகிறது. இதே நேரத்தில் இந்த விடயங்கள் எல்லாம் அரங்கேற்றப்படுவதற்கு முன்பாக நான் ஏற்கனவே குறிப்பிட்டதை போன்று அமெரிக்கா வந்து ஈரானுடைய அந்த தளங்கள் மீது தாக்குதல்களை நடாத்தி இருந்தது. பதினான்கு பதுங்குகுழி குண்டுகள், இருபத்தி நான்கு ஏவுகணைகள் மற்றும் நூற்று இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட போர் விமானங்களை பயன்படுத்தித்தான் அந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதான அந்த செய்திகளையும் நாங்கள் அறிய முடிகிறது. இதே நேரத்திலே அமெரிக்கா ஈரான் மீது இத்தகைய தாக்குதல்களை நடாத்தியதன் காரணமாக இஸ்ரேலில் இருக்கக்கூடிய அந்த அலர்ட் நாங்கள் சொல்லுவோம், அதாவது சமிக்கைகளை கொடுக்கக்கூடிய அந்த சமிக்கைகள், அலாரங்கள் எல்லாம் ஒலித்து கொண்டே இருக்கிறது என்று சொல்லி இஸ்ரேல் செய்திகளை வெளியிட்டிருக்கிற அந்த விடயங்களையும் காண முடிகிறது. இது எப்படி இருந்தாலும் டொனால்ட் ட்ரம்ப் வந்து ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கிறார். நாங்கள் ஈரானுடைய மூன்று தளங்கள் மீது மிக முக்கியமான தாக்குதல்களை நடாத்த இருக்கிறோம். மிக முக்கியமாக நான்ஸ், இஸ்பஹான் மற்றும் ஃபோர்டோஃப் ஆகிய மூன்று தளங்கள் மீது அமெரிக்கா தாக்குதல்களை நிகழ்த்தி இருக்கிறது. இதன் மூலமாக இந்த தாக்குதல்கள் மூலமாக ஈரானுடைய அணு அமில வாயு நிரப்பு நிலையங்கள் முற்றாக சேதமாக்கப்பட்டு அழிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த தாக்குதல் ஒரு அதிசயமான இராணுவ வெற்றியாகும் என்று சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் வந்து அறிவித்திருக்கிறார். எப்படி இருக்கிறது? இந்த நாடுகள் எப்பொழுதும் ஏகாதிபத்தியத்தை தங்களுக்குள்ளே வைத்திருக்க வேண்டும், தங்களுக்கு அதாவது தங்களுக்கான நலன்களை பேண வேண்டும் என்கிற ஒரு அடிப்படையிலே ஏனைய நாடுகளை வஞ்சிப்பதற்கு என்றைக்கும் தவறியதில்லை என்பதுதான் இந்த வரலாற்றினுடைய பின் புலத்திலே நாங்கள் சென்று பார்க்கிற போது அறியக்கூடிய விடயங்களாக இருக்கின்றன. இதே நேரத்தில் ட்ரம்ப் இன்னும் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கிறார். நாங்கள் தாக்குதல்களை நடாத்தி அளித்திருக்கிறோம், இல்லையெனில் எதிர்காலத்திலே விளைவுகள் இன்னும் பயங்கரமானதாக இருந்திருக்கும் என்று சொல்லி அவர் குறிப்பிட்டிருக்கிறார். எனினும் இந்த தாக்குதல் எங்களுக்கு எளிமையானதாக எளியதாகத்தான் இருந்திருக்கும் என்று சொல்லி அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த வார்த்தைகள் எல்லாம் எதனை வெளிப்படுத்துகிறது என்றால், ஒரு அதிகாரத்தினுடைய உச்சியிலே நின்று கொண்டு பேசுகிற சில வார்த்தைகளை வார்த்தைகளாகத்தான் வெளிப்படுகின்றனவே தவிர, நாடுகள் எல்லாமே தங்களுக்கிடையிலே இந்த அதிகார போட்டி, ஆயுத போட்டி, இராணுவ போட்டி என்று சொல்லி இந்த பிராந்திய நலன்களை கருத்திலே கொண்டு அவர்கள் செயற்படுகிற போது அந்த நாடுகளிலே வாழ்ந்து வருகின்ற மக்கள், சாமானியர்கள், குழந்தைகள், முதியவர்கள், இவர்கள் அனுபவிக்கின்ற அந்த சொல்லொணாத துயரங்கள் இன்றைக்கும் நாங்கள் காட்சிகள் வழியாக கண்டு இந்த செய்தி செய்தித்தளங்கள் அல்லது செய்திகள் வழியாக காணுகிற இந்த காட்சிகள் எல்லாம் ஒரு நிமிடம் எங்களுடைய மனதை பதற வைக்கின்ற விடயங்களாகத்தான் காணப்படுகின்றன. ஏனென்றால் யுத்தம் என்பது வெறுமனவே யுத்தம் என்று சொல்லி அல்லது தாக்குதல் என்று சொல்லி கடந்து செல்ல முடியாத மனித பேரழிவு என்பதை நாங்களும் அனுபவித்திருக்கிறோம். திட்டமிட்டு கொலை செய்யப்படுவது, திட்டமிட்டு தாக்கப்படுவது, இப்படியான இந்த யுத்தத்திற்குள் வாழ்ந்தவர்கள் நாங்கள் என்கிற ஒரு அடிப்படையிலே, யுத்தம் கொடுக்கக்கூடிய அந்த விளைவுகளை நன்கு அறிந்தவர்கள் என்கிற ஒரு அடிப்படையிலே, அது உலகத்தினுடைய எந்த மூலையிலும் இப்படியான யுத்தங்கள் நிகழக்கூடாது என்பதுதான் எங்கள் ஒவ்வொருவருடைய விருப்பமாகவும் இருக்கிறது என்பதும் இந்த இடத்திலே சுட்டி காட்டப்பட வேண்டிய விடயமாக இருக்கிறது. பார்க்கலாம். ஆனால் உலக நாடுகள் எவற்றை தீர்மானிக்கப் போகின்றன. மிக முக்கியமாக இந்த அமெரிக்காவினுடைய இந்த பயணம் என்பது எப்படி இந்த கீழே திசை நாடுகள் மட்டுமல்ல, ஏனைய இப்படியான வளைகுடா நாடுகள் மீதான அந்த அதனுடைய கண்கள் எப்படித்தான் பார்க்க போகின்றன என்பது தொடர்பாக நாங்களும் பொறுத்திருந்து பார்க்க போகிறோம். சந்திக்கலாம் மற்றும் ஒரு சமகாலத்தோடு.